இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான இஸ்ரோவின் தலைவராக தற்போது இருக்கக்கூடிய திரு சோம்நாத் அவர்களின் பதவிக்காலம் வருகிற பதினான்காம் தேதியுடன் நிறைவடைய உள்ளது. இந்த நிலையில் இஸ்ரோவின் புதிய தலைவரை தேர்ந்தெடுப்பதற்காக கூடிய மத்திய அரசின் நியமன குழுவானது தமிழகத்தைச் சேர்ந்தவரான வி.நாராயணன் அவர்களை இஸ்ரோவின் புதிய தலைவராக தேர்ந்தெடுத்துள்ளது. இஸ்ரோவின் புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வி.நாராயணன் அவர்களுடைய பின்புலத்தை குறித்து ஆராயும் பொழுது, இவரது சொந்த ஊரானது கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேலக்காட்டு விளை என்கிற கிராமமாகும். சிறிய வியாபாரியான வன்னிய பெருமாள் மற்றும் தங்கம்மாள் ஆகியோரினுடைய மகனான திரு நாராயணன் அவர்கள் கீழக்காட்டூர் என்கிற கிராமத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியில் தமிழ் வழியில் பள்ளிக்கல்வியை முடித்திருக்கிறார். உயர்கல்வியை பொறுத்தவரை காரக்பூரில் இருக்கக்கூடிய ஐஐடியில் முதுகலை பட்டமும் மற்றும் முனைவர் பட்டத்தையும் படித்திருக்கிறார். படிப்பை முடித்தவுடன் இஸ்ரோவில் பணிக்கு சேர்ந்த இவர் கடந்த நாற்பத்தி ஓரு ஆண்டுகளாக இஸ்ரோவில் பல முக்கியமான திட்டங்களில் தனது பங்களிப்பை செய்திருக்கிறார். இதில் குறிப்பாக கடந்த ஏழு வருடங்களாக திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய திரவ உந்துவிசை இயக்க திட்ட மையத்தின் தலைவராகவும் பணியாற்றியிருக்கிறார். இஸ்ரோவின் புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நாராயணன் அவர்கள் அடுத்த இரண்டு ஆண்டுகளோ அல்லது மறு உத்தரவு வரும் வரையிலோ விண்வெளித்துறையின் செயலாளராகவும் இஸ்ரோவின் தலைவராகவும் செயல்படுவார் என்று கூறப்பட்டிருக்கிறது. இஸ்ரோவில் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டது குறித்து திரு நாராயணன் அவர்கள் கூறும் பொழுது, இஸ்ரோவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல அனைத்து தரப்பினருடனும் இணைந்து பணியாற்றுவேன் என்று கூறியிருக்கிறார். நன்றி.